நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
திருத்தணியில் சாலையில் சென்றவர்கள் மீது செங்கல்லை வீசி தாக்கியதாக வடமாநில இளைஞர் ஒருவரை பிடித்து அவரது கை கால்களை கட்டி போட்டு அப்பகுதி மக்கள் போலீசாரிடம் ஒப்படைத்தனர். அஸ்ஸாம் மாநிலத்தைச் சேர்ந்த அந்த நபர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என போலீசார் தெரிவித்தனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.